கரையான்லேருந்து தான் ஈசல் வரும்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். தட்டுக்காடு எல்லாத்தையும் ஓட்டி விடலாம், புயல் நாற்று நடவு போடணும் அப்படிங்கிறக்காக ஓட்டி விட்டுருந்தோம். அப்போ வந்துட்டு ரெட்டை வால் குருவி மட்டும் ஒரு இடத்துக்கு பறந்துக்கிட்டே இருந்துச்சு. என்னடான்னு சொல்லி பக்கத்தில் போய் பார்த்தா கரையான் எல்லாமே ஈசலாக புத்துக்குள்ளே வளர்ந்துருக்கு. ஆக்சுவலாக அந்த புத்து மண் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு ஓட்டியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு ஓட்டும்போது அப்படியே கழண்டு வந்துருந்துச்சு, நான் போட்டு போயிட்டேன். இதே ரெண்டாவது சுற்று வர்றப்போ வந்துட்டு எல்லாமே எல்லாம் அது நல்லா இடிச்சிட்டு போயிருக்கு. அந்த உள்ளே இருந்த கரையான் எல்லாமே வெளியே வந்து செத்தும் போச்சு, பாவம். ஆனால் நல்லா குண்டு குண்டாக வளர்ந்துருந்துச்சு. நீங்கள் வந்துட்டு ஈசல் மாவு சாப்பிட்ருக்கீங்களான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் ஒரு வாரத்துக்கு அப்புறம் எல்லாம் ஓட்டி நாங்கள் போய் பக்கத்தில் போய் பார்த்துருந்தோம். அந்த புத்து திரும்பவும் வளர்ந்துருந்துச்சு, அதுக்குள்ளே கரையான்னு இருந்துச்சு. மழை வந்துச்சுங்கன்னா ஏதாவது சீசன் டைமில் அதிலிருந்து ஈசல் வரக்கு வாய்ப்புண்டு. ஆனால் அது திரும்ப திரும்ப வளர்ந்துக்கிட்டே இருக்குது. புத்து அப்படி தான் வளருமா அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் இது காட்டுக்குள்ளே இருக்கிற புத்து. Thank you.